அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, என் உயிரினும் மேலான அன்பு தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் நன்றிகளை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அதுலேயும் இவங்க பத்திரிகையாளங்க அப்பா ஆகா ஆளுங்க ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்கிறக்கார நான் அப்படி நிறுத்தி நிதானமாக பேசுகிறேன். ஏன்னா அதையும் சொல்லுவாங்க, இவங்க புரியலையே அப்படிவாங்க. ஆக ஏன் இதை சொல்லினா ஒருத்தர் சொல்றேன், அடுத்த அடுத்த வந்துடுறேன், நீங்கள் உட்காந்து கும்பிட்டுக்கிட்டு இருக்கீங்களா? சரி, எல்லாரும் எல்லாரும் பார்த்து கும்பிடுங்க. ஏன்னா நெல்லை பாலாஜி, நெல்லை என்ன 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 செந்தில் பாலாஜியா? அது பேர் தெரியல, என்னமோ பாலாஜி, நெல்லையா செந்தில் செந்தில் பாலாஜி. அப்புறம் கேசி பழனிசாமி, ஜேசிபி, கேசிபின்னாலே ஜேசிபி தானே. ஏன்னா திருச்சியிலிருந்து வரப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் நூற்றுக்கணக்கில் லாரி அங்கேயும் ஓடும், ஆயிரக்கணக்கில் ஓடும், எல்லாம் ஆற்று மணலாக தான். ஆனால் திமுக நம்பி ஒரு ரூபா ஓட்டு போட்டால் இதான் கதி. ஏன்னா ஆற்றுல தண்ணி வந்துருச்சுன்னா காவிரி டெல்டாவில் தண்ணி வந்துருன்னு ஆகும், மண்ணால் முடியாது, மண்ணால் முடியாதுல்ல. அப்புறம் கேசிபி நஷ்டப்பட்டார் அப்படிங்கிற கொட்டை எழுதுகிற பேப்பர்ல வரும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏன் எங்கு பார்த்தாலும் எங்கு பார்த்தாலும் ஏன்னா எல்லா எல்லா இடத்துலையும் தண்ணி வரும், தண்ணி வரும், தண்ணி வரும். ஏன் எங்கே தண்ணி வரல, ஏன் காவேரியில் தண்ணி வரல? காவேரியில் தண்ணி வந்தால் தான் நீங்கள் மணல் மணல் அள்ள முடியாது. அதனால இவங்க சொல்லிக்கிட்ட நூற்றி நாற்பது நாலு வருஷமா, நூற்றி நாற்பது வருஷமா, நூற்றி பதினாலா நூற்றி பதினாலு வருஷம். ஏன்னா வருஷங்கள் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். அதை பற்றி நான் ஜாலியாக பேசுறேன். எப்படிமா எழுதிங்க? எனக்கு ஒரு கேட்டாருங்க, கேட்கலங்க, எப்படி சிரிச்சாருங்க, எப்படிமா எழுதிங்க? எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, ஏதாவது எழுதிங்க. நான் ஏன்னா நான் வந்தால் ஜாலியாக பேசணும், ஜாலியாக இருக்கணும் தானே. என்ன விஜயகாந்த் கோபம் கோபம் இருக்கும் இடத்துல தான் குணம் இருக்கும். விஜயகாந்த் கோவம் அடிப்பாருங்க நிறைய. அடுத்த வந்து நான் என்ன கொள்ளையடிச்சேனா, ஊழல் பண்ணலாம், ஊழல் பண்ணியிருக்கலாம். ஆக இதைத்தானே கோவப்பட அடிக்க அடி அடி அடிக்கிறாரு தானே எழுத முடியும். வேற ஏதாவது ஏதாவது எழுத முடியுமா? இல்லை கேசிபி இல்லை அந்த பாலாஜி இல்லைன்னா திரு திருப்பதி பாலாஜிலாம் மொட்டை அடிக்க எல்லாரும் வர சொல்றாரு மக்களை. இந்த பாலாஜி எல்லாரும் மொட்டை அடிச்சு வீட்டுக்கு போ வீட்டுக்கு போன்னு அனுப்பிக்கிட்டு இருக்காராம். எப்படி பார்த்தீங்கன்னா இந்த பாலாஜி யாரு? உங்க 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 செந்தில் பாலாஜி என்ன பண்றாரு? ஐயாயிரம் பேர் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து மொட்டை அடிக்கிறாரா? மொட்டை ஐநூறு ரூபா கொடுத்து ஒரு பத்தாயிரம் பேருக்கு ஐயாயிரம் பேர் ஐயாயிரம் ஐயா ஐநூறு ரூபா கொடுத்து ஐயாயிரம் பேருக்கு மொட்டை எடுத்து கொடுத்தாரு. மொட்டை அடிக்க ஏன்னா பால் குடம் அண்ணன் காவடி. இவங்களுக்கு ஆதரவு பத்திரிகையில என்ன பண்றாங்க? முன்னாடி உள்ள பத்திரிகை முன்னாடி உள்ளதுல இன்னும் மொட்டை அடிக்கிறதுக்கு நான் காசு தரல, ஆனால் ஓட்டுக்கு வந்துடுற காசு. அது ஏன்னா ஏன் ஏன் என்ன சொல்றாங்க, நான் ஜாலியாக பேசுறேன். ஒரு பத்திரிகை இந்த அவங்க ஆதரவு பத்திரிகையில் முன்பகுதியில் ஜெயலலிதாவுக்கு கையெழுத்து போட்டு எழுதுனாங்கிறாங்க. அதே ஆதரவு பத்திரிகையில் கடைசியில் பார்த்தா இன்னும் ஐசியூ வார்டில் வரல, அவங்க ஐசியூ வார்டில் தான் இருக்காங்க, என்ன வரலங்கிறாங்க. நான் தெரியாம தான் கேட்குறேன், ஐசியூ ஐசியூ வார்டில் இருக்காங்கல்ல, அவங்க எப்படி கையெழுத்து போட்டாங்க? அவர்கள் எப்படி கையெழுத்து போட்டாங்க? எப்படி உங்களுக்கு லெட்டர்? அப்ப இதுவும் போலித்தனம் என்பது தெரியுதா இல்லையா? மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டேன். சரி, இப்ப இவ்வளவு தூரம் சொல்றாங்களா, நானும் ஜெயலலிதா அவர்கள் உள்ளேனையா உள்ளேனையா சொல்லுவாங்க பாரு, இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன்னு போனால் நான் சிரட்டை அடிச்சுட்டு அப்படியே வர முடியும், டாக்டரை பார்த்துட்டு வர முடியும். டாக்டர் என்ன சொல்றாங்க, வந்து வெளியே வந்து மைக்கு பிடிச்சிக்கிட்டு இல்லைங்க நல்லாப்பா நல்லாப்பா போண்டா சாப்பிட்றாங்க, சரிங்க சரிங்க சொல்லுங்க அப்படின்னு எழுதுறாங்க. அவங்க ஆதரவு பத்திரிகையில் எழுதுறாங்க, எல்லாம் போண்டா சாப்பிட்டாங்க, அவங்களே சாப்பிட்டாங்க, சரிங்க, எல்லாம் எல்லாம் பொய்யா பொய்யா என்னென்ன சொல்றாங்க நான் சொல்ல முடியும். நேரில் பார்த்தா எவனுமே பார்க்கல, யாரும் பார்க்கல. அதான் இங்குள்ள கத்த கதை. என் நேரில் என்னை விட சொல்லுங்க, நான் நேரில் போகிறேன். ஏன் விஜயகாந்த் மாத்திரம் போகல? விஜயகாந்த் போக மாட்டேன். விஜயகாந்த் என்னைக்கும் சுட்டு சுட்டு போட்டாலும் போக மாட்டேன். ஏன்னா நான் நான் சொல்கிறேன், நீங்கள் நேரில் அலோவ் பண்ணுங்க, இல்லை வீட்டில் போய் பார்க்குறேன். என்னை பொறுத்த மட்டும் ஜெயலலிதா நல்லா திரும்பவும் தயவு செய்து ஆட்சிக்கு வர வேண்டும். திரும்பவும் மீண்டும் நான் வழங்கும் அந்த முருக தெய்வம், அந்த முருக தெய்வத்தில் சாட்சியாக சொல்லுகிறேன், வர வேண்டும். ஏன்னா சும்மா நானா பேசிக்கிட்டு இருக்கும்போது கும்பிட்டுக்கிட்டு இருந்தா நிற்கிறது எனக்கு பிடிக்கல. அதனால உட்காருங்க உட்காருங்க. எதுக்காக சும்மா நம்மளும் அவர் வந்து அவன் உங்க ஊருக்காரர் தானே, உங்களுக்கு தெரியாம நான் என்ன புதுசா? அதே மாதிரி எதற்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் நீட்டு நிறுத்தி பேசிக்கிட்டு இருக்காரு, பழையபடி திக்க ஆரம்பிச்சார். தன்னால என்ன என்ன பேசுறேன்னு புரியலையே. நீங்க எழுதுறதுனால தான் கேட்குறேன். உடம்புக்கு என்ன உடம்பு? என் உடம்பு நல்லா தானே இருக்கு. பேச்சு இப்படி இப்படி ஆ ஊ அப்படி இப்படி பேசலாம், கையை நீட்டிக்கிட்டே பேசணுமா? பேசலாம். ஏன்னா நத்தம் பேசலாம், நத்தம் அப்படிங்கல. ஏன்னா ஏன் அதெல்லாம் சொல்றேன் நான்? அப்படி சொன்னா அதான் உங்களுக்கு பிடிக்கும், நான் சொல்றேன். இனிமே அப்படியே பேச, ஏய் பத்திரிகையாளர் அப்படின்னு பேசணுமா? எதுக்காக? நீங்களாம் நண்பர்கள், அதனால தான் நான் பேசுறேன். நீங்களாம் நண்பர்கள், அதனால தான் பேசுறேன். அவரும் நானும் நண்பர்களாக இருந்தாலும் ஏன் அர்த்தம் ஏன் சொல்றேன்னா, சினிமாவில் இருந்து சினிமாவில் இருந்தாங்க. எப்போ நான் அப்போ அப்போ எனக்கு அது கேட்டு இருந்தா கூட நான் சொல்லியிருப்பேன், ஓஹோ ஜெயலலிதான்னு சொல்கிறான் போ போட கட்சிக்காரங்களை அப்படின்னு. ஏன்னா அவங்க சினிமாவில் தானே வந்தோம்.
எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுடைய மகளிர் தான் உட்காந்துருக்காங்க. அவங்க தான் மகளிர் தலைவர் மாலதிங்கிறவங்க கும்பிட்டாங்கல்ல, எந்திரிங்க, உங்களை தான் சொல்ல கும்பிடுங்க, எல்லாரையும் பார்த்து கும்பிடுங்க. எங்க யார் கும்பிடுங்க உனக்கு? பெருசு தானே அவர். அச்செல்லாம் பெரியவரே பெரியவர், பெருசு பெருசுமே. அதனால ஐயே நான் இல்லை. செந்தில் பாலாஜி, செந்தில் பாலாஜா, செந்தில் என்பவர் முருகர், பாலாஜி என்பவர் வெங்கடாச்சலம். ரெண்டு பேர் பேரையும் கலந்தது எவனும் கண்டுபிடிக்க முடியாது. எவ்வளோ அதே மாதிரி எவ்வளோ கிரிமினல் வேலை பார்த்துருக்காரு பாருங்க அந்த ஆள். அதை கேசிபி ஏன் ஜேசிபினா எனக்கு கேசிபி என்ன, ஏன் கேசிபி ஜேசிபினா கேசிபி பற்றி நீங்கள் அழகான கேடி கிரிமினல் பொறுக்கினார்ல. இவ்வளோ நேரம் இது காமெடியாக போச்சு, இனிமேல் தான் சீரியஸ். அது மாதிரி தான் இங்கே ஏதோ ஒரு நதி இருக்குன்னாங்க. எதுங்க? ஆறு பேர் எழுதுறாங்க, நங்காட்சி. அந்த ஆறுங்கிற இடத்துல நிறைய புறம்போக்கு எல்லாமே பட்டா கூட கொடுக்கலாங்கிறாங்க. அதாவது அது இன்னொரு கரூர் பக்கத்தில் இருக்கு. இந்த இங்கிட்டு பக்கத்தில் இருக்க ஒரு நங்காட்சி தானே இங்க இருக்குது. இங்க இருக்கிற பேர் குடகனார், நங்காட்சியர் குடகனார் கரெக்டு தானே? ஆனாலும் ஒன்று சொல்றாங்க, தாதுபாளையம் குளத்துல எங்க அவங்க ஏரியா அவங்க தாதுபாளையம் குள குளத்துல தூர் வராம நானூறு ஏக்கரா இருக்குங்கிறாங்க. அதுக்கு நான் என்னதான் குரல் கொடுக்க சொல்றாங்க? குரல் கொடுக்க இந்த தொகுதிக்கு உட்பட்டதுங்கிறாங்கிறாங்க. இந்த தொகுதிக்கு உட்பட்டு அவங்க காசு தான் கொடுக்குறாங்க. குரல் கொடுக்குறோம், நாங்கள் காசு கொடுக்கலாம். அவங்க காசு கொடுத்து அவங்களாம் ஓட்டு ஓட்டு வாங்கிட்டு போகிறாங்க. ஆனால் ஒவ்வொரு பத்திரிகை நண்பர்களும் எழுதுன்னு ஆசை. ஆனால் ஓட சொல்றதுன்னு குடும்பம்னு ஒன்று இருக்கு, அவங்க என்ன பண்ணுவாங்க இல்லையா? அதையும் பார்க்கணும். பதினேழு குடிக்க தண்ணீர் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வருது. வருதா? எங்க இல்லை, இந்தியா Tamilnadu பூரா அதே பிரச்சனை தான். அதே மாதிரி ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் பாருங்க, எங்கே பார்த்தாலும் டாக்டர்கள் வர்றதில்ல போகிறதில்ல. ஹாஸ்பிட்டல் ஒம்போதுலேருந்து பதினோரு மணிக்கு டாக்டர் யாரும் இல்லை. எங்கே வருவாங்க? சொந்த கிளினிக் பழங்கி வருவாங்க. இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. இந்த பிரச்சனைகள் இருக்கலாம் இங்கே முற்றுப்புள்ளி வைக்கணும்னா உங்கள் சின்னம் என்ன? ஒரு சின்னத்தை நீங்கள் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். அரையும் புத்தவர்களை நீங்கள் முரசினத்தை வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களை. நன்றி, வணக்கம். எல்லாரும் வீட்டுக்கு நீங்கள் நல்லா நல்லபடியாக நீங்கள் நன்றி.
யாருக்கு நன்றி உரை ஒன்றிய செயலாளர் உட்காருங்க.